பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த தீப திருநாளில் ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் ஸ்ரீரங்க மகாத்மியம் பகுதியை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். Wish you happy Deepavali to all devotional viewers of muruganadiargal Srinivasan Viswanathan. Thank you very much for supporting on this ticket. I am praying all peoples have to get all on the event of Deepavali. Thank you very much. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
இவன் அஞ்சலி பண்ணிவிட்டானால், கர்மயோகானுஷ்டானம் பண்ணினானா, யோகாபியாசம் பண்ணினானா, இவன் சன்னியாசம் வாங்கிட்டானா, பிரம்ம விசாரம் பண்ணினானா அப்படிங்கிறதோட இந்த கையை இப்படி குவிச்சதும் தாயார் பார்க்கிறாளா, ஐயோ பாவம் சிரமப்பட்டு இந்த ரெண்டு கையும் குமிச்சு இவ்வளவு பெரிய பாரத்தை தூக்கி நிற்கிறதே, என்ன பெரிய சாக்கு மூட்டையா இது? இல்ல கோவிலுக்குன்னு பாரம் தூக்குறானா? கோவிலுக்கு ஒரு மூட்டை நெல்லு வந்திருக்கு, வண்டியிலேருந்து இறக்கி உள்ள போடணும், தூக்கின்னு போய் கொண்டு போடுறானா? கோவிலுக்கு அரிசி அரைக்கணும், ஓட்டுன்னு போய் மாட்டை ஓட்டுன்னு போய் நெல்லுன்னு அரைச்சு அரிசி மூட்டை கொண்டு போடுறானா? கோவில மடப்புளிக்கு விறகு வேணும், அதுக்காக விறகு கட்டு வாங்கி கொண்டு வந்து போடுறானா? இல்ல பெருமாள் புறப்பட்டு விட்டா ஸ்ரீபாதம் தாங்கியா தோள் கொடுத்து வந்து பெருமாளுக்கு சரியா ஓடுறானா? இதுக்கு பாரம்ங்கிறதுக்கு அவன் கைய அவன் தூக்குறான், அவன் கைய அவன் தூக்குறான், அவன் கைய அவன் தூக்கி இப்படி ஜோடிச்சு அப்படி சிரசு மேல வச்சதும் ரங்கநாயகி பார்க்கிறாள், ஐயோ பெரிய பாரத்தை தூக்குறதே. அஞ்சலி பரம் வகதே, அஞ்சலி பரம்ங்கிறா, வகதேன்னு வேற போடுறா. அஞ்சலி பரம் வகதே விதீரியே. அவன் வேற ஏதோ பண்ணி விட்டு அதுக்கு ஆனுஷங்கிகமா அஞ்சலி பண்ணல, பூஜை பண்ணி விட்டு பிரதட்சண நமஸ்காரம் பண்றது உண்டே, அது போல கூட பண்ணலையா. கஸ்மைச்சிதேகு, ஒரு யோக்கியதையும் இல்லாதவன், ஒரு யோக்கியதையும் இல்லாதவன் அஞ்சலி மாத்திரம் பண்றவனுடைய இந்த கையை பார்த்ததும் இந்த கை நிறைய ஏதாவது அவனுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா அதை பார்க்கிறவள் யார்? மகாலட்சுமி இல்லையா? இந்த அஞ்சலி பண்ணதுமே அவனுக்கு தனலட்சுமி, தானியலட்சுமி, கிரகலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமி, ஜெயலட்சுமி முதலிய அஷ்டலட்சுமியையும் அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் கை நிறைய கொடுக்கிறார். ஐஸ்வர்யம், அஷ்ட ஐஸ்வர்யமும் இவன் கையில கிடைச்சு விடுற. ஒரு காலம் இவனுக்கு கூட திருப்தி இருக்கலாம், நமக்கு பேர்பட்ட ஐஸ்வர்யம் கிடைச்சு விடுத்து ரங்கநாயகியினுடைய கட்டாட்சம் தான் அப்படின்னு இவனுக்கு கூட திருப்தி இருக்கலாம். ஆனா தாயார் நினைக்கிறாளா, எப்பேற்பட்ட ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறோம், எல்லாம் ஒரு நாள் அழியக்கூடியதானே.
ஒண்ணு அவ்வளவு ஐஸ்வர்யமும் இருக்கும், இவன் போயிடுவான். ஒண்ணு இவனுக்கும் ஐஸ்வர்யம் பேர்றாப்புல ஆயிடும். அழியக்கூடியதான ஐஸ்வர்யம் தானே, அதனால அழியாததான மோட்சத்தையே இவனுக்கு கொடுக்கலாமா என்று நினைச்சு அதுக்கு அடுத்தது மோட்சத்தை கொடுக்கிறாள். ஐஸ்வர்யம் அக்ஷரகதியும் கைவல்யத்தை கொடுக்கிறாள். மோட்சத்தை அடைந்து விட்டால் அவ்வளவு சுகம் இல்லையா? பேரானந்தம்னு இப்ப சொல்றோம், பேரானந்தம்னு இப்ப நாம் சொல்றோமே தவிர மோட்சம் அப்படிங்கிறதுக்கு விடுதலைன்னு தானே பெயர். ஜெயில ஒருத்தன் கஷ்டப்பட்டு இருக்கிறான், அந்த ஜெயில அவனுக்கு பல தண்டனைகள் இருக்கு. ஜெயிலேன்னு வெளியில வந்தா போரும் இருக்கு. அந்த ஜெயிலேன்னு அவனை விடுதலை ஆயிடுச்சுன்னா அபாடா அப்படின்னு ஒரு சந்தோஷம் அவனுக்கு, விடுதலை ஆயிடுச்சு. அம்மட்டில்தானா மோட்சத்துல உள்ள ஆனந்தம். அங்க ஒரு ஆனந்தத்தை அடைஞ்சான்னு இல்லை, துக்கம் நீங்கித்து அப்படின்னு தான் இருக்கு. சம்சாரத்துல உள்ள துக்கம் நீங்கித்து, சம்சார கஷ்டங்கள் நிறைய அனுபவிச்சுருந்தா மோட்சம்னு கொடுத்ததும் அவன் சம்சார துக்கம் நீங்கித்து அப்படிங்கிறது ஒண்ணுதான் இருக்கு. அங்க அனுபவிக்கிறதுக்கு ஒரு சுகம் இல்லை. ஜெயிலேன்னு வந்துட்டவன அவனுடைய பந்துக்கள் பிரியப்பட்டவாள் இருக்கிற இடத்துக்கு போனாதானே அவனுக்கு ஆனந்தம் அப்படிங்கிறது பிரயோஜனம். ஜெயிலேன்னு வெளியில வந்ததுக்கு என்ன பிரயோஜனம்? அவன் மனைவி மக்கள் அப்பா அம்மா இல்ல குடும்பத்துக்கு அவன் போயிடணும். போனாதானே ஜெயிலேன்னு வந்ததுக்கு உள்ள பிரயோஜனம். விடுதலை மாத்திரத்தினால அவனுக்கு ஒரு சுகம் கிடைச்சு விடாது. ஜெயில இருந்த கஷ்டம் நீங்கித்து அப்படிங்கிறது ஒண்ணுதான் வரும். அதனால கைவல்யம்ங்கிற மோட்சம் நாம் சம்சாரத்திலிருந்து விடுதலை பெற்றோம் அப்படிங்கிற ஒன்னோட முடிஞ்சு விடுறது. அதை விட பெருசு என்னன்னா பரமம் பதம் வா, வீட்டுக்கு போறது போல பரமபதத்துக்கு தான் வீடுன்னு பெயர். அங்க யார் இருக்கானால் பக்தைகி பாகவதை சகை, நம்முடைய பந்துக்கள்லாம் இருக்கா. அங்க வைகுண்டநாதனே நம்ம அப்பா, மகாலட்சுமியே நம்ம அம்மா. அங்க போய் இருந்து கொண்டு பகவானுக்கு எல்லா கைங்கரியங்களும் பண்ணிக்கொண்டு நித்தியகி அனுட்சண நவீன ரசார்திரபாவைகி என்று க்ஷணத்துக்கு க்ஷணம் பேரானந்தம் உண்டாகும்படியாக நீ கைங்கரிய நித்திய நிரதைகி பவதேக போகைகி என்று பகவத் கைங்கரியம் செய்து கொண்டு அங்க திருநாட்டிலே அந்தமில் பேரின்பம்னு சொல்றாளே, அத்தகைய பரமபதத்தை அடையிறது தான் கைவல்யத்தை விட சிரேஷ்டம் அப்படின்னு நினைக்கிறார். அது தாயார் ரங்கநாயகி கிருபையால கிடைக்குமா? அந்த கைவல்யத்துக்கும் மேலே பரமபதத்தையும் கொடுத்தாளா, வைகுண்டமும் கொடுத்தாளா. அப்பவும் தாயாருக்கு என்ன தோன்றதா? குழந்தை பாவம் ரெண்டு கையும் தூக்கி எனக்கு அஞ்சலி பண்ணினா, இகலோகத்துல ஐஸ்வர்யத்தை கொடுத்தேன், அப்புறம் கைவல்யத்தை கொடுத்தேன், அப்புறம் வைகுண்டத்தை கொடுத்தேன், மூணு சாமான் தானே கொடுத்தேன். ஐஸ்வர்யம், கைவல்யம், வைகுண்டம் மூணு தானே கொடுத்தேன். நான் என்னத்தை பண்ணிவிட்டேன் என்று நினைச்சு அதனாலே கிம் லஜ்ஜசே கிருதமிதா கிருதம், அதனால தலை குனிஞ்சு லஜ்ஜப்பட்டு இருக்கிறியோம்மா என்று சொல்ற. நாம் அல்பத்தை பண்ணினாலும் அவளுடைய கருணை அசீமமா இருக்கும். கருணை பண்ணியாச்சுன்னு திருப்தி வராதான் அவளுக்கு. நம்ம கருணை பண்ணியாச்சு இவளுக்கெல்லாம் அப்படின்னு திருப்தி வராது.
தன்னிடத்துல தன் கோவில்ல வரக்கூடிய பக்தால் இப்படி அஞ்சலி பண்ணின்னு வந்துட்டானே, தாயார் உடனே இவனுக்கு என்ன கருணை பண்ணலாம், இவனுக்கு என்ன கருணை பண்ணலாம், இவனுக்கு என்ன கருணை பண்ணலாம் என்கின்ற தயாமயியாக இருக்கிறாள் அப்படின்னு தாயாருடைய ஒரு பெருமை. அதனால நாம் பகவானை ஆசிரியிக்கும் பொழுது தாயாரும் முன்னிட்டு கொண்டுதான் பகவானிடத்துல நாம் போகணும். லட்சுமீகாந்தனாகத்தான் அவனை ஆராதிக்கணும் அப்படிங்கிறோம். ரங்கநாதன் அப்படிங்கும் பொழுதே ரங்கநாயகி அப்படிங்கிற ஒரு பெருமையோடு தாயார் இங்கே எழுந்தொழுகிறாள். எங்கேயுமே திவ்ய தம்பதிகளாகவே அவள் சர்வ கஷேத்திரங்களையும் சர்வ அவதாரங்களையும் வரா. அவள் பிரியறதில்லை. சர்வ கஷேத்திரங்களையும் சர்வ அவதாரங்களையும் வரும்பொழுது ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள்ல எப்படி சீதை ருக்மிணின்னு வந்தாலோ அதுபோல அர்த்தாவதாரங்களை எடுத்துன்னு வரும்பொழுதும் ததானுரூப ரூபாக பகவானுக்கு ஏற்ற அனுரூபமான பொருத்தமான ஒரு ரூபத்தை ஏற்றுக்கொண்டு பிராட்டியும் அந்தண்ட பெருமாள் சன்னதி அந்தண்ட தாயார் சன்னதி என்று அவளும் கூட வந்துடுறாளாம் நமக்கு அனுகிரகம் பண்றதுக்காக. அப்படி தோன்றுகிறாள். அப்படிங்கும் பொழுது ஸ்ரீரங்க நாச்சியார் பெரிய பிராட்டியார் என்றெல்லாம் பெருமையுடைய ரங்கநாயகி அவதாரம் பண்ணினதும் பெருமாள் கல்யாணம் பண்ணினதுமான வைபவம் இன்றைக்கு ஸ்ரீரங்க மகாத்மியத்திலே நாம் சொல்ல வேண்டிய விஷயம். அதாசிராத் க்ஷீரநிதௌ யதா புரா விதேக ராஜஸ்ய ச யஜ்ஞபூமௌ ததா ஸ்வயம் ஸ்ரீபலவிருட்சமூலாத் ஆவிர்பபூவ அமிர்த ரூபிணி ஸ்ரீஹி. அநேகமா க்ஷேத்திரங்கள்லாம் தாயாருக்கு பிறந்தான். அதனாலதான் பகவானுக்கு மணவாளன்னு பேர். எந்த ஊருக்கு போனாலும் தாயார் முன்னாடி அவதரிச்சிருந்தா பெருமாள் கல்யாணம் பண்ணிக்க வந்தார் அப்படின்னே நீங்க எல்லா க்ஷேத்திரத்தையும் பார்த்தார். பெருமாள் கல்யாணம் பண்ணிக்க வந்தா திருப்பதி அப்படின்னு எடுத்தனோமானால் அலமேலுமங்காபுரத்துல அலமேலுமங்க தாயார் அவதாரம் பண்றார், பெருமாள் கல்யாணம் பண்ணிக்க வரார். திருக்குடந்தை அப்படின்னோமானால் கோமலவல்லி தாயார் அவதாரம் பண்ணியிருந்தால் பெருமாள் கல்யாணம் பண்ணிக்க வரார். உப்பிலிப்பங்கோவில் அப்படின்னா பூமாதேவி தாயார் அவதாரம் பண்ணியிருந்தால் பெருமாள் கல்யாணம் பண்ணிக்க வரார். திருச்சேறை நாச்சியார் கோவில் அப்படின்னு சொன்னாலும் நாச்சியார் அங்கு அவதாரம் பண்ணியிருந்தார். மேதாதிதிங்கிற ரிஷினுடைய பெண்ணா பெருமாள் கல்யாணம் பண்ணிக்க வரார். திருக்கண்ணபுரம் அப்படின்னாலும் பத்மினிங்கிற நாச்சியார் அவதாரம் பண்ணா சவிராதன் கல்யாணம் பண்ணிக்க வரார். திருக்கண்ணமங்கைனாலும் அப்படியே எந்த கஷேத்திரத்துல போனாலும் தாயார் அங்க அந்த திருக்குளத்திலே தாயார் அவதாரம் பண்ணி விடுறா, பெருமாள் கல்யாணம் பண்ணிக்க வரார் அப்படின்னே சரித்திரங்கள் அங்கங்க இருக்கு. தாயார் அவதாரம் பண்ணிக்கிறார். பெருமாள் எங்க போனாலும் மாப்பிள்ளையாக வரார். இந்த கஷேத்திரத்துல போனாலும் மணவாளனாக வரார். ஆங்காங்க இங்கே அழகிய மணவாளனாக பெருமாள், ரங்கநாதனுக்கு அழகிய மணவாளன் அப்படின்னு அல்லவோ பெயர். தாயார் இங்கே அவதாரம் பண்ணினார். சாட்சாத் க்ஷீராப்தியில பெருமாள் அவதாரம் பண்ணும் பொழுதே தாயாரும் கூட அவதாரம் பண்ணினாளா? நம்ம சர்ச்சைக்கு நம்ம போக வேண்டாம். ஏன் ஸ்ரீரங்கத்தில் அவதாரம் பண்ணா குறைச்சல என்ன? ஸ்ரீரங்கத்தில் அவதாரம் பண்ணா ஸ்வயம் வித்த மூர்த்தி, தாயாரும் அது ஸ்வயம் வித்தமா தான் தோன்றியிருக்கா. ரங்கநாயகி தாயாரும் ஒரு சிற்பியினால தயார் பண்ணப்பட்ட தேவி இல்லை, ஸ்வயம் வித்தமா தான் தோன்றியிருக்கா. அது ஸ்ரீராப்தியில தான் தோன்றியிருக்கட்டும் அல்லது ஸ்ரீரங்கத்தில தான் தோன்றியிருக்கட்டும். ஸ்ரீராப்தியில தோன்றலையா? ஸ்ரீராப்தியில தான் தோன்றியாச்சே. சாட்சாத் மகாலட்சுமியே க்ஷீராப்தி கன்னிகா தானே தோன்றி இருக்கிறார். அதனால அந்த குறை இல்லை.
திருநட்சத்திரம் ரெண்டு பேருக்கும் வெவ்வேறா இருக்கு இல்லையா? ஒரே நாள்ல ரங்க விமானத்தோட பிராட்டியும் தோன்றி இருந்தா அப்போ தாயாருக்கும் ரேவதி நட்சத்திரமா இருக்குமே தவிர பங்குனி உத்திர நட்சத்திரமா இருக்காது. தாயாருக்கு பங்குனி உத்திர நட்சத்திரம், பெருமாளுக்கு சித்திர ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் திரு அவதார தினம் வேறுபட்டு இருக்கிறதுல இருந்தே தனித்தனியா தோன்றியிருக்காள் அப்படின்னே தானே தெரியறது இல்லையா? அது நம்முடைய பாக்கியமா. ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல சந்திர புஷ்கரணி கரையில ஸ்ரீபல விரட்சம் பில்வம், அந்த பில்வ விரட்சத்தினுடைய அடியிலே ஸ்வயம் வித்தமாக தாயார் தோன்றினால் பங்குனி உத்தரத்தன்னைக்கு. பில்வ விரட்சம் தாயாருக்கு முக்கியம். அத விரட்சோத பில்வஹா அப்படின்னு ஸ்ரீ சூக்தம் சொல்றார். நமாமி பில்வ நிலையாம் அப்படின்னு லட்சுமி ஸ்தோத்திரத்துல நாம் சொல்றோம். பில்வ விரட்சத்துக்கு சம்ஸ்கிருதத்துல என்ன பெயர் அப்படின்னு கேட்டா ஸ்ரீபலம் அப்படின்னே பெயர். பில்வம்னு ஒரு பெயர், ஸ்ரீபலம்னே அதுக்கு பெயர். லட்சுமிக்கு பில்வார்ச்சனை உண்டு, லட்சுமிக்கு பில்வம் பிடிச்சது. அதனால இங்கே நமக்கு பரமவிஷ்ணு கஷேத்திரமான ஸ்ரீரங்கத்துல பில்வ விருட்சம் இருக்கு தாயார் சன்னதியில. தாயார் சந்நிதியிலே பில்வ விருட்சம் இருக்கு. இங்க ஏன் பில்வ விருட்சம் இருக்கு, பில்வ விருட்சம் இருக்கு இங்க? அநேகமா இது சிவன் கோவிலா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. பில்வ விருட்சம் தாயாருக்கு, ஜெகன்மாதாவான மகாலட்சுமிக்கு பில்வ விருட்சம் ஸ்தல விருட்சம். பில்வ விருட்சத்தினுடைய அடியில தான் பிராட்டி இருக்கு. எப்பொழுதும் ரங்கநாயகி புறப்பட்டு வந்தா உற்சவத்துல அந்த விருட்சத்தினுடைய அடியில வரும்போது பாக்கிறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கும். அதனால அங்க நிற்பேன். பில்வ விருட்சத்தினுடைய அடியில தாயார் வர அழகா பார்த்தாக்க. அந்த பில்வ விருட்சத்தினுடைய அடியில தான் பிராட்டி தோன்றினாலாம். சகஸ்ர பத்ராயத பீட மத்தியே கிஞ்சல்கயுக்தாமல கர்ணிகேவே பத்மா ஸ்வயம் ஹஸ்தகிரஹீத பத்மா பத்மாசனா பத்மமுகீர ராஜே சந்திராணனா சந்திர சகோதரீச்சே சமீபத சந்திர சரோவரஸ்யே ஜாதா சுஜாதா சுததி சுமத்யா சுவர்ணவல்லீவ பபௌ சுசீலாயா விலாசினி குஞ்சித நீலவேணி விஷ்ணுப்ரியா வைஷ்ணவதோஷினீ சே வினோதயந்தி வனிதா சகஸ்ரம் நிநாதயந்தி மணிநூபுரஞ்சே லலாட சம்சோபித குங்குமாட்யா லலந்திகா ரத்ன விபூஷிதா சே லோலம்ப கல்லோல கடாட்சலீலா லீலாமயி லாலித பக்தபிருந்தா சுநாசிகா சோபித மௌக்திகா சே மந்தஸ்மிதா மஞ்சுளபாஷினீ சே பிம்பாதரா பிம்பித குண்டலாட்ய கண்டஸ்தலா கானகலா விலோலாயா கும்பஸ்தனி சுப்ரதுகூலவீதா புஷ்பப்ரியா பூஷித நிஷ்ககண்டி சுமேகலா கங்கணசோபிபாணிஹி குமாரிகா கேதகி புஷ்பகாந்தி.
பிராட்டி எப்படி இருக்கா வர்ணிச்சுதான் பார்க்கணுமானா கோவில போனா பார்த்து ரங்கநாயகனுடைய அழக கோவில போனா பார்த்து விடுறோம். அப்படியே பூவும் சந்தனம் குங்குமம் மஞ்சளுமா குலுங்குறா இல்லையா? அந்த உற்சவத்துல அப்படி வரும்பொழுது மணி ஓசைகள் கேட்கும். கை வள ஓசை, சரண மணி நூப்புற ஓசை. அந்த நட ஹம்சகதி போட்டு சரணாகதி மண்டபத்துல ஏறும்போது பார்த்தா அந்த படியேற்ற சமயத்துல டிங் டிங்னு ஓசை கேட்கும். சரண நூபுரங்களுடைய ஓசை கேட்கிறது. நிநாதயந்தி மணிநூபுரஞ்ச. திருவடியில அணிஞ்சிருக்கக்கூடிய கொலுசு பாதசனம் கனகனன்னு சப்தம் கேட்க, கையில அணிஞ்சிருக்கக்கூடிய கங்கணங்கள் கலகலன்னு ஒலிப்ப, ஹஸ்த கிரகீத பத்மா, இரண்டு கைகள்ல தாமரையும் இரண்டு கைகளால அபயவரத ஹஸ்தமுமாக. ஏன்னா அதுதான் உனக்கு அம்மா, அந்த அம்மாவை தேடின்னு போகணும் துருவனுக்கு சுனீதி சொல்லி கொடுக்கிறார். இந்த அம்மா இந்த அப்பாவெல்லாம் நம்பாதடா துருவா, நீங்க பிரியமா இருந்தா உத்தான பாகன் ஏத்தி வச்சுப்பா, நாளைக்கு போடான்னு. உனக்கு ஒரு அம்மா இருக்கா, எப்ப பார்த்தாலும் இப்படி கையை வச்சுன்னு கூப்பிட்டுட்டே இருக்கு, இவா குழந்தை அப்படின்னு கூப்பிடுறா. அந்த அம்மா நிச்சயம் அந்த அப்பாட்டக்க உட்கார வச்சுடுவா. அந்த அப்பா தன் மடியிலேருந்து கீழே இறக்கவே மாட்டான். அதனால அந்த அம்மாவை தேடின்னு போனான்யம் பத்ம பலாசலோசனாது துக்கச்சிதந்தே மிருகயாமி கஞ்சனேகே யோ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.